Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுங்க தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி சின்ன கத்திரிக்காவை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு இது இந்த மாதிரி நடுவில் சென்டரில் வந்து நாலாக கீறிக்கணும். ஏன்னா அப்போ தான் உள்ளே வந்து எதுவும் பூச்சி எதுவும் இருக்காங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நாலு சைடாக வந்து லைட்டாக கீறி விட்டுட்டு இதுக்கு மேலே மசாலா தடவுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பொடி ஒரு டேபிள் ஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூனு, அப்புறமா உப்பு ஒரு நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறமா மிளகாய் பொடி, வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி, அப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம காரம் அந்த மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக லைட்டாக மிக்ஸ் பண்ணால் தான் வந்து அந்த கத்திரிக்காய் மேலே தடவுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கரெக்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை எடுத்துகிட்டு அதுக்கு உள்ளேயும் நல்லா தடவி விட்டுட்டு வெளியவும் ரெண்டு பக்கமும் சேர்த்து நல்லா நம்ம தடவி வச்சுக்கணும். எல்லா கத்திரிக்காவுமே நம்ம அது மாதிரி மசாலா தடவிக்கலாம். அப்போ தான் நம்ம அதை ஃப்ரை பண்ணுறப்போ கொஞ்சம் நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கி கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மசாலாவும் அதில் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு அதில் கடாய் வச்சிடணும். கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அந்த கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு ஏற்ற அளவு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம மசாலா தடவி வச்ச கத்திரிக்காவை அதில் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அந்த தோல் வந்து கொஞ்சம் சுருங்குற அளவுக்கு ரெண்டு பக்கமுமே நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்குனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஃப்ரை பண்ணதை தனியாக நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு இதே கடாயிலேயே வந்து நம்ம இந்த குழம்பும் பண்ணிடலாம். இப்போ இது ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த கடாயிலே கொஞ்சமாக குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு, உளுந்த பருப்பு, அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் சின்ன வெங்காயம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணியும் போடலாம், இல்லைனா நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சியும் கூட சேர்க்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி அப்படியே சேர்த்துட்டேன். அப்புறமா இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி வந்து 2 டேபிள் ஸ்பூனு, அப்புறமா மல்லிப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூனு, ஜீரகப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூனு, அப்புறம் காஷ்மீரி சில்லி பொடி ஒரு டேபிள் ஸ்பூனு, அப்புறமா கொஞ்சமாக உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வதக்குனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்து கொஞ்சம் மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம நல்லா வதக்குனதும் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வரும். வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காவையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இந்த குழம்பு வேகிற அளவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சிடணும். இது வெந்ததுக்கப்புறமா இதில் புளிக்கரைசல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஸோ அதை வந்து இதில் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவு கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். மூடி போட்டு நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம 1 வீக் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.